இந்த கோயிலுக்கு மட்டும் போயிட்டு வாங்க. கட்டாயம் வந்துட்டு உங்களுக்கு வந்து திருமணம் வந்து நடக்குங்க. உங்கள் குழந்தைங்களா இருந்தாலும் சரி, பொண்ணாக இருந்தாலும் சரி, பையனாக இருந்தாலும் சரி, நூறு சதவீதம் இந்த கோயிலில் போய் நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் கட்டாயம் வந்து உங்கள் குடும்பத்தில் வந்து திருமணம் வந்து நடக்குங்க. திருமண தடையெல்லாம் அகற்றக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வழிபாடு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். Madurai Meenakshi அம்மன் கோவிலில் இந்த முறைப்படி நீங்கள் போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்களே. இந்த முறை நான் சொல்கிற இதே முறைப்படி வழிபாடு பண்ணி நிறைய பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க குடும்பத்தில் வந்து திருமண நிகழ்ச்சி நடந்திருக்கு. இப்போ வந்து கூட்டம் கூட்டமாக வந்து அவ்வளோ பேர் வழிபாடு பண்ணிட்டு போகிறாங்க இந்த திருமணம் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இந்த எந்த தெய்வத்தை வணங்குறது, மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு தெய்வத்தை வணங்கணும் அப்படின்னு சொன்னால் கட்டாயம் வந்துட்டு உங்கள் குடும்பத்தில் திருமணம் நடக்கும். எவ்வளோ கோயிலுக்கு போயிருப்பீங்க, எவ்வளவோ வழிபாடு பண்ணியிருக்கீங்க, ஆனால் வந்து அப்போல்லாம் நடக்காத ஒரு விஷயம் நீங்கள் இந்த வழிபாடு பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் கட்டாயம் நடக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயங்க. இந்த வீடியோக்கு நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக் தான் எனக்கு பண்ணக்கூடிய ஒரே ஆதரவு சப்போர்ட். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Madurai Meenakshi அம்மன் கோவில் இருக்கு இல்லையா, Madurai Meenakshi அம்மன் கோவிலுக்கு உள்ளே நுழையும் போதே கிழக்கு கோபுர வாசல் வழியாக உள்ளே போங்க. ராஜகோபுரம் இருக்கு இல்லையா, ராஜகோபுர வாசல் வழியாக நீங்கள் உள்ளே போகும்போதே வலது பக்கமும் இடது ப இடது பக்கமும் விநாயகரும் முருகனும் இருப்பாங்க. அப்படி போகும்போது விநாயகரை நீங்கள் மனசார வணங்கிக்கோங்க. வணங்கிட்டு அடுத்து வந்துட்டு உங்களோட குலதெய்வம் குலதெய்வத்தை கட்டாயமாக வந்து வழிபாடு பண்ணிக்கோங்க, மனசுக்குள்ளேயே வேண்டிக்கோங்க. அதுக்கடுத்து வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச தெய்வமான இஷ்ட தெய்வம் இருக்கும் இல்லையா, இஷ்ட தெய்வத்தையும் மனசார வணங்கிக்கோங்க. இது மாதிரி வணங்கிட்டு உள்ளே போயிருங்க. உள்ளே போயிட்டு தெப்பக்குளத்தை தாண்டி மீனாட்சி அம்மன் சந்நிதி இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம இங்கேருந்து போகும்போதே வலது பக்கமாக பிரம்மாண்டமாக வந்து முக்குருணி விநாயகர் இருப்பாங்க. அவங்கள வந்துட்டு நல்லா வழிபாடு பண்ணிக்கோங்க. இரண்டு அகல் விளக்கு வாங்கி வச்சு அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ளே அகல் விளக்கு விற்பாங்க. டேபிள் போட்டு நீங்கள் ரெண்டு அகல் விளக்கு வாங்கி வச்சு நீங்கள் என்ன ஒரு வேண்டுதலுக்காக திருமணத்துக்காக வந்திருக்கீங்க இல்லையா, அப்போ வந்துட்டு வேண்டிக்கோங்க. இந்த வேண்டுதல் பண்ணுறதுனால ஒரு நல்ல வாழ்க்கை துணையும் கிடைக்கும். அடுத்து உங்க அவங்க மூலமாக வரக்கூடிய சந்ததிகளும் வந்துட்டு அந்த குழந்தை பாக்கியமும் வந்துட்டு நல்ல குழந்தைங்களாக கிடப்பாங்க. இந்த மாதிரி வந்து நிறைய பேருங்க, அவ்வளோ கூட்டம், எக்கச்சக்க கூட்டங்கள் மக்கள் வந்து வேண்டிக்கிட்டு நடந்துட்டு இருக்குது. அது பதினோரு வாரங்கள் உங்களால் பண்ண முடியல, எங்கள் ஊர் ரொம்ப தூரத்தில் இருக்குங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னு சொன்னால் முதல் ஒரு வாரம் மட்டும் வளர்பிறையில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகளில் இந்த வழிபாடு பண்ணணுங்க. ஸ்டார்ட் பண்ணுறது வந்துட்டு வளர்பிறையில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையாக இருக்கணும். ஆடி மாதம் மட்டும் இது வந்து ஸ்டார்ட் பண்ணாதீங்க. மற்ற எந்த மாதங்களில் வேணாலும் இந்த வழிபாடு வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். உங்கள் ஊர் வந்துட்டு ரொம்ப தூரத்தில் இருக்குது, எங்களால் பதினோரு வாரங்கள் வர முடியாதுங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னு சொன்னால் பதினோரு வாரங்கள் இந்த வழிபாடு பண்ணணுங்க. இந்த வழிபாடு வந்து வா ஒரு வாரம் மட்டும் நீங்கள் பண்ணிக்கலாம். கோவிலில் வந்து பண்ணிவிட்டு மீதி பத்து வாரங்கள் வீட்டிலேயே வந்து ஒரு மீனாட்சி அம்மன் ஃபோட்டோ வாங்கிட்டு போயிருங்க. வரும்போது கோயிலுக்கு வரும்போது ஒரு மீனாட்சி அம்மன் ஃபோட்டோ வாங்கிட்டு போயிட்டு அங்கே வீட்டிலேயே வந்துட்டு பூஜை அறையிலையோ இல்லை சாமியெல்லாம் வச்சுருப்பீங்க இல்லையா, சாமியெல்லாம் மாதிரியோ அங்கே வச்சு மீனாட்சி அம்மனுக்கு முன்னாடி இந்த ஒரு துர்க்கை அம்மன் படமும் வாங்கிட்டு போயிருங்க. வச்சு இந்த விளக்கு ஏற்றி வழிபாடு பண்ணிக்கலாங்க மீதி பத்து வாரங்களுக்கு.
இல்லை நீங்கள் Madurai க்கு பக்கத்தில் நீங்கள் ஒவ்வொரு வாரமும் வந்து போகிற தூரத்தில் இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் பதினோரு வாரங்களுக்கு வந்து இந்த வேண்டுதல் பண்ணிக்கலாங்க. நம்ம வந்து நம்ம சொன்னேன் இல்லையா, முக்குருணி விநாயகர் வழிபாடு பண்ணிவிட்டு அதுக்கு பின்னாடி மீனாட்சி அம்மனை வந்து வழிபாடு பண்ணிக்கோங்க. நல்லா வழிபாடு பண்ணி கண்களை திறந்து தெய்வத்தை நல்லா பார்த்து வேண்டிக்கோங்க. ஒரு சிலர் பாருங்கள், கோயிலுக்குள்ளே போனோன்னே அந்த சாமி தரிசனம் தீபாராதனை டைமில் மட்டும் கண்ணை இறுக்கி மூடிக்குவாங்க. அது மாதிரி செய்யாதீங்க. நல்லா க கண்குளிர தெய்வத்தை பார்த்து நீங்கள் என்ன வேண்டுதலுக்காக வந்திருக்கீங்களோ அந்த வேண்டுதல் வந்து மனசுருகி வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு அதுக்கு அடுத்து வந்து நீங்கள் வெளியில் வந்துடுங்க. மீனாட்சி அம்மனை வேண்டிக்கிட்டு சண்டிகேஸ்வரி அம்மனுக்கு வந்துட்டு இடது பக்கமாக இருப்பாங்க. அவங்கள வந்துட்டு அமைதியான முறையில் கைகளை தட்டாமல் அமைதியான முறையில் அவங்க வந்து தியானத்தில் இருப்பாங்க. அப்புறம் வந்துட்டு அவங்கள வந்து மனசார வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு கும்பிட்டுக்கோங்க. கும்பிட்டுட்டு அடுத்து பாருங்கள், வெளியில் வந்துடுங்க. வெளியில் வந்துட்டு சிவன் சந்நிதி, சுவாமி சந்நிதி போயிருங்க. சுவாமி சந்நிதியில் போயிட்டு அதுக்கு முன்னாடி நான் சொன்னேன் இல்லையா, முக்குருணி விநாயகருக்கு நீங்கள் ரெண்டு அகல் விளக்கு வாங்கி வைக்க சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி மீனாட்சி அம்மனுக்கும் இரண்டு அகல் விளக்கு அந்த இடத்துல விற்பாங்க. மீனாட்சி அம்மனுக்கு ஏற்ற மாதிரியே தெப்பக்குளத்து பக்கத்தில் டேபிள் போட்டு விற்பாங்க. அவங்களுக்கு ரெண்டு அகல் விளக்கு வாங்கி வச்சு நல்லா மனசார வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு அதுக்கு அடுத்து சுவாமி சந்நிதி போகிறீங்க இல்லையா, அங்கேயுமே அகல் விளக்கு போகிற வழியில் விற்பாங்க. அங்கேயுமே வந்து இரண்டு அகல் விளக்கு சிவன் சந்நிதியில் வந்துட்டு இரண்டு அகல் விளக்கு வாங்கி அந்த விளக்குலாம் வைப்பாங்க இல்லையா, அந்த இடத்துல நம்ம வச்சுட்டோம்னாலே போதுங்க. நிறைய விளக்கு வந்து டேபிளில் வச்சு இருக்கும். அந்த இடத்துல வந்து நீங்கள் விளக்கு வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் சுவாமி சந்நிதியில் போயிட்டு சிவபெருமான்கிட்டே நீங்கள் மனசார வேண்டிக்கோங்க. மனசார வேண்டிக்கிட்டு அதுக்கு அடுத்து வெளியில் வந்துடுங்க. அதே மாதிரி சுவாமிக்கு இடது பக்கமாக சண்டிகேஸ்வரர் இருப்பார். அவர்கிட்டையும் போயிட்டு நீங்கள் வந்து அமைதியான முறையில் வணங்கிட்டு வெளியில் வந்துடுங்க. வெளியில் வந்துட்டு அடுத்து வந்து பத்தரை மணிக்கெலாம் அந்த வழிபாடு ஸ்டார்ட் ஆகுங்க. மீனாட்சி அம்மன் கோவிலில் துர்க்கை அம்மன் சந்நிதியில் அந்த ராகு காலத்தில் பத்தரை டு பன்னிரெண்டு மணி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் அபிஷேகம், பூஜைகள் எல்லாமே நடக்கும் தெய்வத்துக்கு, துர்க்கை அம்மனுக்கு. சுவாமி சந்நிதி முடிச்சுட்டு அப்படியே சுற்றி வந்தோம் அப்படின்னு சொன்னால் துர்க்கை அம்மன் சந்நிதி இருக்கும். துர்க்கை அம்மன் சந்நிதி முன்னாடி கூட்டம் நிறைய உட்காந்துருப்பாங்க, எக்கச்சக்கம் பேர் உட்காந்துருப்பாங்க. நீங்கள் இரண்டு அகல் விளக்கு வாங்கிக்கோங்க. ஒரு சிலர் பாருங்கள், எலுமிச்சை விளக்கை வந்துட்டு ரெண்டாக கட் பண்ணி அந்த சாறை புழிஞ்சு விட்டு போட்டுருப்பாங்க. நீங்கள் அதெல்லாம் கண்டுக்காதீங்க. நீங்கள் இரண்டு அகல் விளக்கு வாங்கிக்கோங்க. அந்த முறைப்படி வந்து விளக்கு போடக்கூடாதுங்க எலுமிச்சையை கட் பண்ணி. ஆனால் நிறைய பேருக்கு வந்து தெரியலைங்க. அதனால் வந்து அந்த முறைப்படி வந்து எலுமிச்சையை கட் பண்ணி விளக்கு போடுறாங்க. அதை நம்ம இன்னொரு பதிவில் பார்க்கலாங்க. இப்போ வந்து நீங்கள் இரண்டு அகல் விளக்கு வாங்கிட்டு எண்ணெயிலே எண்ணெயோ நெய்யோ வந்து சேர்த்தே வச்சுருப்பாங்க. திரி எல்லாமே போட்டு ரெடியாக வச்சுருப்பாங்க. நீங்கள் வாங்கி அப்படியே வந்து ஒரு இடத்துல உட்காந்துட்டு மேற்கு பார்த்து, அம்மன் வந்து கிழக்கு பார்த்து இருப்பாங்க. மேற்கு பார்த்து வந்து துர்க்கை அம்மனை நல்லா மனசார வேண்டிக்கிட்டு அந்த விளக்கை ஏற்றிக்கோங்க. விளக்கை ஏற்றிட்டு அந்த ஒன்றரை மணி நேரம் நீங்கள் அதை விட்டு எந்திரிக்கக்கூடாதுங்க. அந்த இடத்துலையே தான் உட்காந்து அந்த பூஜை புனஸ்காரங்களை நடக்கிறத பார்க்கணும். அர்ச்ச அர்ச்சகர் வந்துட்டு நிறைய ஸ்லோகங்கள்லாம் சொல்லி அம்மனுக்கு வந்துட்டு பூஜை பண்ணுவாங்க. எல்லாமே நீங்கள் பார்த்துட்டு பன்னிரெண்டு மணி முடிகிற வரைக்கும் நீங்கள் அந்த இடத்துலையே உட்காந்துருக்கணும். நீங்கள் உங்கள் வீட்டில் எந்த குழந்தைக்காக வேண்டிக்கிறீங்களோ முடிஞ்சால் அவங்களையும் கூட்டிகிட்டு போகலாம். இல்லை அப்படின்னு சொன்னால் அம்மா அப்பா போய் இந்த வேண்டுதல் வச்சுக்கலாம். இல்லை அப்பாவால் வர முடியாதுன்னா அம்மா மட்டும் கூட போய் இந்த வேண்டுதல் வச்சுக்கலாங்க. அடுத்து வந்துட்டு வழிபாடு பண்ணிவிட்டு அதுக்கு பின்னாடி வந்து மற்ற எல்லா தெய்வங்களையுமே அந்த கோவிலில் இருக்கக்கூடிய சுவாமியையும் அம்மனையும் சுற்றி இருக்கக்கூடிய தெய்வங்கள் எல்லாரையுமே வந்து வழிபாடு பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அதுக்கு பின்னாடி லாஸ்ட்டாக வந்துட்டு நவக்கிரகம் இருக்கும் இல்லையா, நவக்கிரகத்தை சுற்றிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துருங்க. அங்கே உட்காந்துட்டு மனசு வந்து அமைதியாக நீங்கள் என்ன வேண்டுதலுக்காக வந்திருக்கீங்களோ, தெய்வங்களே உங்களை எல்லாம் நம்பி தான் நான் வந்திருக்கேன், எதுவும் சீக்கிரம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வேண்டிக்கோங்க. இது வந்துட்டு பதினோரு வாரங்கள் முடிகிறதுக்குள்ளேயே வந்துட்டு அந்த திருமண பேச்சை ஆரம்பிச்சிருங்க. நீங்கள் உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து அந்த பதினோரு வாரங்கள் முடிகிறதுக்குள்ளேயே வந்து நிச்சயார்த்தம் கூட முடிஞ்சிருக்கும். இவ்வளோ நாள் வரைக்கும் கிணத்துல போட்ட கல் மாதிரி இருந்த அந்த விஷயம் வந்து இந்த கோவிலுக்கு வந்துட்டு மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வந்துட்டு இந்த வழிபாடு பண்ணோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம ஆச்சரியப்படத்தக்க வகையில் வந்துட்டு அவ்வளோ வேகமாக நடக்க ஆரம்பிக்கும் பாருங்கள். உங்களாலேயே நம்ப முடியாது. இது மாதிரி நிறைய பேருக்கு நான் வந்துட்டு சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்களுக்கெலாம் வந்து நான் கோயிலுக்கு போகும்போது வேண்டிக்க சொல்லுவாங்க. நான் அது மாதிரி வேண்டிகிட்டு வந்திருக்கேன், சும்மாவே வேண்டிகிட்டு வந்திருக்கேங்க. நான் போயிட்டு அந்த துர்க்கம்மன் சந்தியில் உட்காந்து வேண்டிகிட்டு வந்திருக்கேன். அதாவது நம்ம வந்துட்டு நிறைய பொருள் கொடுக்கணும், பணம் கொடுக்கணும் அதெல்லாம் இல்லைங்க. உண்மையான அப்படியே தூய பக்தி மட்டும் மனசில் இருக்கணும். யாருக்கும் நம்ம வந்துட்டு எந்த ஒரு கெடுதலும் நினைக்கக்கூடாது. நம்ம வேண்டக்கூடிய வேண்டுதல் எல்லாமே நம்மளுக்கு நடக்குங்க. அது மாதிரி வந்து பாருங்கள், நிறைய பேருங்க, நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சவங்க வீட்டுல நிறைய பேர் வீட்டில் அந்த வேண்டுதல் வச்சவங்க வீட்டில் எல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து கல்யாணம் கட்டாயம் வந்து நடக்கும். இந்த கல்யாணம் நடந்த பின்னாடி அந்த பொண்ணு மாப்பிள்ளையும் இருப்பாங்க இல்லையா, யாருக்காக வேண்டிக்கிட்டீங்களோ அவங்கள கூட்டிகிட்டு வந்து சுவாமிகளுக்கு எல்லா உங்களுக்கு எந்தெந்த சுவாமிகளுக்கு மாலை வாங்கி போட்டு அர்ச்சனை பண்ணி வேண்டிக்க முடியுமோ வேண்டிக்கலாம். அப்படி இல்லை எங்களுக்கு அந்த அளவுக்குலாம் வசதி இல்லைங்க, நாங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறோங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து விளக்கேற்றி வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு போகலாங்க. தெய்வம் வந்து நீங்கள் அதை செய்யணும் இதை செய்யணும்லாம் எதிர்பார்க்கறதில்ல. உண்மையான பக்தியை மட்டும்தான் தெய்வம் வந்து எதிர்பார்க்குது.